நண்பா பெருக்கல் முறையில் எழுநூற்றி இருபத்தெட்டு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம் அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து கர்னியா ப்ளஸை தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்ம நோட் பண்ணிக்கிறோம் அதாவது பெருக்கல் முறையில் ஆறுநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஆறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எட்டு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இதில் முதலகரம் நம்பர் ஐநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி எட்டு இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சா நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகும்

முன் முப்பது இதில் மூணாம் நம்பர் ஏ போல் பி போல்யும் ஆகிருக்கு முன்னூற்றி முப்பது பெருக்கள் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி முப்பது பெருக்கள் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது இதில் முதல கிராம நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம் இரநூத்தி நாற்பது நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எண்பத்தி நாலு நாலாம் நம்பர் ஏ போல்லீமு அதாவது சி பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இதில் முதல்கிரம நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இதை நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்தது நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஆறநூற்றி எண்பத்தி மூணு மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகியிருக்கு ஆறநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கள் எழுநூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஆறநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கள் எழுநூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி இரநூத்தி இருபத்தி நாலு இதில் முதலுகிற முன் நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி நோட் பண்ணிக்கிறோம் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்தவனிங் நம்பரில் பசாயிருக்கு நூற்றி ஏழு ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாசாயிருக்கு நூற்றி ஏழு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கல்குலேட் பண்ணிக்கிறோம் நூற்றி ஏழு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி எழுபத்தெட்டு தொண்ணூத்தாறு இதில் முதலுக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி எழுவத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம் ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த முன்னிங் நம்பரில் பச இருக்குது ஏழ்நூற்றி ஐம்பத்தொன்று ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பசா இருக்குது ஏழ்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தாறு ஏழ்நூற்றி இருபத்தெட்டு இதில் முதல்கர்ம நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு இதில் ரெண்டு நம்பர் அடுத்த மணி நம்பர்லாம் பாஸ் ஆயிருக்கு அஞ்சா நம்பரும் நாலாம் நம்பரும் இரநூத்தி ஐம்பத்தி நாலு அஞ்சா நம்பர் பி போல்லியும் நாலாம் நம்பர் சி போல்லியும் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இதில் முதல நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம் நூற்றி எண்பத்தி நாலு இதில் ரெண்டு நம்பர் அடுத்து அடுத்த நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஒன்றாம் நம்பரும் நாலா நம்பரும் ஜீரோ நாற்பத்தி ஒன்று நாலா நம்பர் பி போலியும் ஒன்றா நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ நாற்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஜீரோ நாற்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நாற்பத்தெட்டு இதில் முதலுக்கு முன் நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரெண்டாவது நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாசாயிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு ரெண்டாவது நம்பர் பி போர்டில் பாசாயிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கள் இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தொன்று நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதில் மோலகர முன்னர் முந்நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி எண்பத்தொன்று ஒன்றா நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி பத்து ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி பத்து பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி பத்து பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று இரநூத்தி எண்பது இதில் மோலகிர நம்பர் முந்நூ முந்நூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம் முன்னூற்றி எழுவத்தொன்று ஒன்னாம் நம்பர் அடுத்த நம்பரில் நம்பர்லாம் ஆகிருக்கு நூற்றி ஒன்று ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் ஆகிருக்கு நூற்றி ஒன்று பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்பேட் பண்ணிக்கிறோம் நூற்றி ஒன்று பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்பேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு ஐநூற்றி இருபத்தெட்டு இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்குற முன் நம்பர் ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம் ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு நம்பர் பார்த்தோம்னா அடுத்தவனிங் நம்பரில் பாசாயிருக்கு நானூற்றி இருபத்தேழு நம்பர் சி போர்டில் பாஸ் 427 நானூற்றி இருபத்தேழு ஏழ்நூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் நானூற்றி இருபத்தேழு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்து எட்நூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம் 310 பத்து இதில் ரெண்டு நம்பர் அடுத்து ஈவினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு மூணா நம்பர் ஜீரோவும் ஜீரோ முப்பத்தஞ்சு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலி மூணா நம்பர் அதாவது பி போலி பாஸ் ஆகிருக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு எண்பது இதில் முதல்கிரம நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு நோட் இரநூத்தி ஐம்பத்தி நாலு அஞ்சா நம்பர் அடுத்தவங்க நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி எழுவத்தெட்டு நம்பர் ஏ போர்டுல பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுவத்தெட்டு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி எழுவத்தெட்டு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபது ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு இதில் மூணு நம்பர் நானூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம் நானூற்றி இருபது இதில் ரெண்டு நம்பர் அடுத்தவனிங் நம்பரில் பசாயிருக்கு நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போல்யும் ரெண்டாம் நம்பர் சி போல்யும் பசை இருக்குது ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கள் ஏழ்நற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி எழுபத்தி ஆறு இதில் முதலகிரம் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு நாலாம் நம்பர் அடுத்த ஊடகி நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கள் ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இதில் முதலுக்குற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு இதெல்லாம் ரெண்டு நம்பர் அடுத்த ஊடிக் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் எட்டு இருபத்தி நாலு எட்டாம் நம்பர் ஏ போல்யும் நாலாம் நம்பர் சி பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் ஏழுநூற்றி இருபத்தெட்டு அதை கல்வி பண்ணிக்கிறோம் எட்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் ஏழுநூற்றி இருபத்தி எட்டு இதில் கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இதில் முதல்கொம்பு நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் இதில் கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறது வாய்ப்பு நண்பா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா அதாவது நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தொன்பது ஆகுது ட்ரா ஓல்டு சொல் பார்த்தோம்னா எட்நூற்றி இருபத்தி நாலு ஓல்டு செல் டீமு க கர்னியா ப்ளஸ் ட்ரா நம்பரையும் வச்சு கர்யா ப்ளஸோடய கெஸிங் எப்படி இருக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போல் ஏழு மூணு ஒன்பது பி போல் ஜீரோ நாலு ஆறு சி போல் எட்டு மூணு ஒன்று அடுத்தது பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம் ஏழ்நூற்றி எட்டு முந்நூற்றி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தொன்று முந்நூற்றி மூணு முந்நூற்றி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று ஏழ்நூற்றி நாற்பத்தெட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஒன்று தொள்ளாயிரத்தி மூணு ஏழுநூற்றி மூணு ஏழ்நூற்றி அறுபத்தெட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக மினிங்க அடிக்கலாம் நண்பா ஏழ்நூற்றி எட்டு முந்நூற்றி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று அடுத்து முந்நூற்றி ஒன்று அடுத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று இதை குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக மினிங்க அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா அடுத்து ஏபி போர்டு பிசி போர்டு ஏசி போர்டு ஏபி போர்டில் பார்த்திங்கன்னா எழுபது முப்பத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூறு எழுபத்தி நாலு அடுத்து பார்த்திங்கன்னா பிசி போர்டில் பார்த்திங்கன்னா ஜீரோ எட்டு நாற்பத்தி மூணு அறுபத்தொன்று அறுபத்தெட்டு ஜீரோ மூணு அடுத்தது ஏசி போர்டில் பார்த்திங்கன்னா ஏழு எட்டு முப்பத்தி மூணு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தெட்டு எழுவத்தொன்று ஆள் போர்டில் பார்த்திங்கன்னா அதாவது அஞ்சு ஜீரோ எட்டு நன்றி நண்பா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா நன்றி நண்பா